Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வடமாகாண கடற்தொழிலாளர்கள் இணையத்தின் கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இன்று நடைபெற்றது. எதிர்கால திட்டங்கள் மற்றும் மீனவர் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் உத்தேச மீனவர் சட்டம் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடமாகாண கடற்தொழிலாளர்கள் இணையத்தின் தலைவர்கள் என் வி சுப்பிரமணியம், செயலாளரும் ஊடக பேச்சாளருமான முகமது ஆலம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் தேசிய அமைப்பாளர் ஹேமந்த் குமார, தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் நியூமன் மற்றும் வடமாகாணத்தின் மாவட்ட இணைப்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். எனது பெயர் சுப்பிரமணியம், வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய தலைவர். இன்று எமது இணையத்தினுடைய நிர்வாக சபை கூட்டம் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று சுபாஷ் விடுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கே பல தீர்மானங்களும் பல அபிவிருத்தி திட்டங்களும் முன்னெடுக்கப்பதாக தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. சமீபத்தில் இந்தியாவில் இருந்து கடல் ஆய்வு மையம் ஒன்று மண்டதீவு தீவு இடப்பரப்பிலே செய்வதற்காக அல்ல அதை நிறுவுவதற்காக இந்தியா இங்கே வந்திருக்கிறது. அதற்கு முப்பது ஏக்கர் நிலத்தை கொடுப்பதாக எமது கடத்தொழில் அமைச்சர் கூடிக்கொண்டிருக்கிறார். எங்களுடைய பிரச்சனைகள் நீண்ட காலமாக இந்தியாவுடன் இந்த இழுவமடி தொழில் சம்பந்தமாக போய்கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக இந்த நகர்வோ அல்ல இந்த முன்னெடுப்போ இல்லாமல் எங்களுடைய வளங்களை விற்பதிலே எங்களுடைய அரசாங்கம் குறியாக இருக்கிறது. இதற்கு எமது கடத்தொழில் அமைச்சரும் ஒரு தமிழராக, வடபகுதி தமிழராக இருந்து கொண்டு அனுசரணையாக இருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த விடயத்தை வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் என்ற வகையிலே வன்மையாக கண்டிக்கின்றேன். இதோடு இங்கே இராணுவமோ அல்லது திணைக்களமோ வடமராட்சி கிழக்கில் சுருக்கு வலை செய்பவர்கள் இருநூறு பேர் மேலதிகமாக பிடித்திருப்பதாக கூறுகிறார்கள். இருந்தும் தொடர்ச்சியாக வடமராட்சி கிழக்கு கட்டக்காட்டு பகுதியிலே தொடர்ந்தும் சுரு சுருக்கு வலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் அமைச்சருடைய அனுசரணையோடையே இதை செய்வதாக நாங்கள் தகவல் அறிகின்றோம். அவர் நினைத்திருந்தால் அந்த சுருக்கு வலையை முழுமையாக வடமராட்சி கிழக்கில் நிறுத்த முடியும். அதுவும் எங்களுக்கு ஒரு ரொம்ப சிறு மீனவர்களுக்கு ஒரு பேரழிவை தந்து கொண்டிருக்கின்றது. அத்தோடு நாங்கள் இந்த சட்டங்கள் சம்பந்தமாக நேற்றைய தினம் ஞானம் விடுதியிலே தெளிவாக பேசியிருக்கின்றோம். அந்த சட்டத்திலே பல குறைபாடுகள் இருக்கின்றது. அந்த குறைபாடுகள் சிலவற்றை நாங்கள் இனங்கண்டிருக்கின்றோம். இருந்தும் அந்த குறைபாட்டை நிவர்த்தி செய்யும்படி அதற்கு ஆலோசனையும் வழங்கியிருக்கின்றோம். அந்த ஆலோசனைக்கு அமைவாக அரசாங்கம் அந்த சட்டத்தை திருத்தம் செய்யாமல் அமல்படுத்துமாக இருந்தால் இறுதியாக நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு சென்று முறையிடுவதுதான் நமக்கு இறுதியான சந்தர்ப்பமாக அமைகிறது. எனவே அரசாங்கம் கடற்தொழில் திருத்த வரைவை மீண்டும் ஒரு முறை பரிசீலித்து மீனவ மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களுக்கு பாதகத்தை இழைக்கின்ற சகல விடயத்தை நீக்கி அந்த மீன்பிடி சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். முழுமையாக அங்கே பாதகமான செயல்களை அவர்கள் அகற்றும் பட்சத்திலே அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்திற்கு சமமான சட்டமாக மாறுகின்றது. அதோடு அதற்கு அனுசரணையாக உதவியாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆடி மாத சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, இழுவமடி தொழில் சட்டம். அத்தோடு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிநாட்டு படகுகள் மீன்பிடி படகுகள் ஒழுங்கு பிரமாணம் என்ற சட்டம் இருக்கின்றது. இது மூன்றையும் வைத்துக்கொண்டு சரியான முறையிலே இதை நடைமுறைப்படுத்தினால் போதும், மீனவர்களுடைய பிரச்சனை தீர்வதற்கு இது ஏதுவாக இருக்கும். இருந்தும் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு செல்வது, இந்த காலத்தை வீணடிப்பது வீண் விரயம் என்றுதான் நான் கருதுகின்றேன். நன்றி.
ரைட், கண்ணாடி அவசியம். அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலராக செயற்பட்டு வருகின்றேன். இன்றைய தினம் வடமாகாண இணையத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் வடமாகாணத்தில் தற்போது நடைபெற்று வருகின்ற செயற்பாடுகள், இணையத்தின் செயற்பாடுகள் தொடர்பான பல விடயங்கள் ஆராயப்பட்டன. அந்த வகையில் அண்மையில் யாழ்ப்பாண தீவுகளில் நடைபெற்று வருகின்ற நயினாதீவு, நெடுந்தீவு, அனலைதீவு போன்ற பகுதிகளில் சூரிய மின் உற்பத்திக்காக இந்திய முதலீட்டாளர்களால் பூமி பூஜை நடைபெற்று அதற்கான செயற்பாடு முன்னெடுப்பதாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அங்கு கலந்து கொண்டிருந்த மீனவர்களால் தெரிவிக்கப்பட்டது. இதற்கப்பால் மண்டைதீவில் முப்பது ஏக்கர் நிலப்பரப்பில் கடல்வாழ் மத்திய ஆராய்ச்சி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான நிலம் இந்தியாவுக்கு கையளிக்கப்பட்டு இலங்கை அந்த ஆராய்ச்சி நிறுவ வேலைகளை முன்னெடுப்பதாக அண்மையில் கடற்றொழில் அமைச்சர் தனது ஊடக வாயிலாக பிரதேச மாவட்ட மட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களின் பின்னரான தனது ஊடக வாயிலான அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இங்கு நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற ஒவ்வொரு விடயமும் கடல் வளங்களையும் கடல்வாழ் நிலம் சார்ந்த நிலங்களையும் அதன் செயற்பாடுகளையும் இன்னொரு நாட்டுக்கு தாரை வார்ப்பதும், அந்த தாரை வார்ப்பின் ஊடாக அமைச்சுக்களும் சரி அரசாங்கமும் சரி தங்கள் செயற்பாட்டை இன்னொரு நாட்டிடம் கையளிப்பது என்பது உண்மையில் இது நீண்ட காலமான ஒரு புரையோடி போன விஷயமாக இருக்கின்றது. நாங்கள் இதை வடமாகாண மீனவன்ற ரீதியில் நாங்கள் முற்றுமுழுதாக எதிர்த்து வருகின்றோம். எமது வளங்களும் எமது நிலங்களும் எமது மக்களாலேயே அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும், அந்த பலன்கள் அந்த மக்களுக்கே சென்றடைய வேண்டும் என்ற கருத்தை தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற நிலையில் தொடர்ச்சியாக இவ்வாறு அதன் குறிப்பாக வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு க அமைச்சரை வைத்து அரசாங்கம் இவ்வாறான செயற்பாட்டை முன்னெடுக்க இருப்பது என்பது அவருக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துவதும் அவர் மீது இங்கிருக்கின்ற மக்கள் மீது விரோத பாக்கை கடைப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவதாக தான் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அமைச்சரும் அவ்வாறான செயற்பாட்டுக்கு அவர் உள்வாங்கப்படுகின்றார். குறிப்பாக இத்துறைகளுக்கான அமைச்சுக்கள் இருக்கத்தக்கதாக கடற்தொழில் அமைச்சர் இந்த செயற்பாட்டை முன்னெடுப்பது என்பது எதற்காக?
உண்மையில் அந்த அமைச்சுக்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன? இதற்கப்பால் மீன்பிடி தொடர்பாக, மீன்பிடி சட்டம் தொடர்பாக நீண்ட விவாதங்கள் கடந்த காலங்களில் முன்னெடுத்ததன் பயனாக இன்று வடமாகாணத்தில் குறிப்பாக மன்னார், முல்லைத்தீவு, யாழ் மாவட்டங்களில் மீனவ சட்டம், உத்தேச சட்டம் தொடர்பான கருத்து பரிமாறுகளும் அந்த கருத்து பரிமாறலுக்கு அமைவான மீனவர்களால் முன்வைக்கப்படுகின்ற கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதுமான திட்டங்களை நேற்று வரை நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக அந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் மீனவர்கள் அங்கிருக்கின்ற வாழுகின்ற அந்த பிரதேசத்தை ப மையப்படுத்திய மீனவர்கள் தங்களின் நிலைப்பாட்டை தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எந்த வகையிலும் இந்த கடல் வளத்தில் எமது மீனவர்களின் ஆதிக்கத்துக்கு அப்பால் இன்னொரு தரப்பை உள்வாங்குவதில் நாங்கள் முற்றுமுழுதாக எந்த விடயமாக இருந்தாலும் நிராகரிக்கின்றோம். அதற்கப்பால் இந்திய மீனவர்களின் வருகை இந்த உடன்பாட்டில் தற்போது நீக்கப்பட்டிருப்பதாக கூறியிருந்தாலும், ஆனால் நாடாளுமன்றக்கும் அமைச்சரவைக்கும் சட்டத்துக்கான வர்த்தமானி வரும்போது அது எவ்வாறு இவ்வாறே நீக்கப்படுமா அல்லது உள்வாங்கப்பட்டிருக்குமா என்ற அச்சம் இன்றும் எம்மிடம் இருக்கின்றது. எனவே எமது மீனவர்களால் முன்மொழியப்பட்ட எந்தவித தீர்மானத்தையும் அரசு மாற்றுமாக இருந்தால் அல்லது வந்த பணிப்பாளர் குழாம் அதை மாற்றுமாக இருந்தால் நாங்கள் உரிய சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை இந்த விடயத்தை நாங்கள் சர்வதேச தூதுவர்களிடம் மத்தியில் நாங்கள் சென்று முறையிட வேண்டிய நிலை ஏற்படும் என்பதையும் இந்த வேளையை தெரிவித்து நிற்கின்றோம். குறிப்பாக வடமாகாண மீனவர்களின் நலன் சார்ந்து அதற்கெதிராக எந்த செயற்பாடாக இருந்தாலும் வடமாகாண இணையமானது தொடர்ந்து அந்த மீனவர் பக்கம் நிற்கும், அதற்கு எதிரான எந்த செயற்பாட்டையும் எதிர்த்தே நிற்கும் என்பதை நான் பதிவு செய்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரவீந்திரன் பிரியா. நான் யாழ் மாவட்டம் வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் பொருளாளரும் வடமாகாண கட பெண்கள் குரல் அமைப்பின் தலைவியுமாக. எமது மக்கள் வந்து அன்றாடம் இன்று வரைக்கும் பட்டினி சாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், பொருளாதாரம் பின்தங்கிய நிலையில் போய்க்கொண்டிருக்கிறது. அதே நேரம் மீனவ குடும்பங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். என்னென்னு சொன்னால், இந்திய இழுவமடி ரோலர்கள் அத்துமீறி வருவதனாலும் வளங்களை சுரண்டப்படுவதனாலும் நாங்கள் தொடர்ச்சியாகவே இந்த விஷயத்தை கதைச்சு கொண்டே வாரோம். அதுக்கான எந்த ஒரு தரப்பும் எங்களுக்கு நட்டஈட்டையோ அதற்குரிய என்ன தீர்மானத்தையோ இதுவரைக்கும் எட்டப்படவில்லை. இது அரசியல் சம்பந்தப்பட்டமாக தான் போய்கொண்டிருக்குது ரெண்டு நாட்டுக்கும் இடையிலே. அதே நேரம் எமது வாழ்வாதாரங்கள் வந்து மீனவ குடும்பத்தை சார்ந்தபடியினால் பெண் தலைமைத்துவம், பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், சிறு பிள்ளைகளை வளர்க்கலாத நிலைமையில பெரும் கஷ்டத்தையும் துயரத்தையும் எதிர்கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் மீன் வளங்கள் எதிர்கால சந்ததிக்கு மீன் வளங்கள் இருக்குமோன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
நாங்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் முகம் கொடுத்து போய்கொண்டிருக்கிற வேளையிலேயே இந்த மீனவ சட்டம், கொள்கை சட்டம், புதியாக வார மீனவ கொள்கை சட்டம் வந்து பெரும் துன்பத்தையும் துயரத்தையும் தருகின்றது. எதிர்காலத்தில் அதில் அமல்படுத்தப்பட்டால் எமது மீனவர்கள் இனமே இல்லாமல் போகும் என்பதையும் முதலாளி வர்க்கம்தான் இருக்கும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதே நேரம் எமது மீனவ சமுதாயம் இந்த புதிய மீனவ கொள்கை சட்டத்தை வேண்டாம் என்று முற்றுமுழுதாக எதிர்க்கின்றோம் என்பதை கூறிக்கொண்டு எமது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.